பக்த கோடிகள் அனைவருக்கும் சீனிவாசன் விஸ்வநாதன் பணிந்த வணக்கத்துடன் அக்டோபர் மாத muruganadiargal சேனலில் சிறப்பு பார்வை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். அக்டோபர் மாதம் இந்த வருடத்தில் இரண்டாவது முறையாக ஒரு லட்சம் வியூவரை தாண்டியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வியூவர்கள், சற்று குறைவாக ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வியூவர்கள் இந்த மாதத்தில் பதிவு செய்து இருக்கிறார்கள். இதில் எப்பொழுதும் போல லட்சுமி சகஸ்ரநாம சோஸ்திரா முப்பத்தாறு பர்சன்ட்டும், சுப்பிரமணியம் புஜங்கம் மிக சிறப்பாக ஐந்து புள்ளி நான்கு பர்சன்டேஜும், சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் நாலு புள்ளி ஒன்று பர்சன்டேஜும், அலைபாயுதே கண்ணா மூணு பர்சன்ட்டும், இதரர்கள் மூணு பர்சன்ட்டுக்கு கீழாக உள்ளது. அடுத்தபடியாக நாடுகள் வரிசையில் இந்தியா எப்பொழுதும் போல நாற்பத்தி ஏழு பர்சன்ட், யுனைடெட் ஸ்டேட் பதினாறு percent, United Kingdom four point seven percent, Malaysia four point five, U A E மலேசியாவுக்கு இணையாக four point five, Singapore four point four, Canada two point eight, மற்றவை எல்லாம் இரண்டுக்கு கீழாக உள்ளது. அடுத்தபடியாக வீடியோக்கள் முறையில் இந்த அக்டோபர் மாதம் முதலில் செப்டம்பர் ரிப்போர்ட் கார்டும், அதற்கு பிறகு கார்த்திகை சோஸ்திரம் முருகனை உபதேசித்து என்பதும், ஸ்ரீ குமராஸ்தவம், ஸ்ரீ குமராபிஷேக், திருப்பரங்குன்றம் திருமலை கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி கவசம் பதிமூன்று, குமரன்மலை பாலதண்டாயுத சுவாமி தலவரலாறு, muruganadiargal சேனலின் ஆறாடு வருட துவக்கம் சிறப்புரை, பழனிப்பதிவாழ் கந்த சஷ்டி கவசம் மூன்று, திருவரங்கம் வேவன்வாழ் கந்த சஷ்டி கவசம் நான்கு, குன்றுதோடாரும் குமரன் கந்த சஷ்டி கவசம் ஐந்து, பழமுதிர் சோலை பண்டிதர் கந்த சஷ்டி கவசம் ஆறு. எல்லா அன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் எனது பணிவந்த வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. மேலும் இதுபோல் தொடர்ந்து பேராதரவு தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இது சண்முகரின் வேதவாக்கு. உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்க. தினமும் இறைவனை பார்ப்பேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன்.